இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஓம் என்றெல்லாம் அப்பனே எதற்கு சொல்லுகின்றோம்? சித்தன் அருள் 1873 ஏப்ரல் 14 2025 சித்திரை மாத பிறப்பு அன்று தமிழ் புத்தாண்டு தினத்தில் அன்புடன் குருநாதர் அகத்திய மாமுனிவர் உரைத்த பொதுவாக்கு. ஆதிமூலனை மனதில் எண்ணி செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே அனைவருக்குமே எம்முடைய ஆசிகளப்பா. அப்பனே நிச்சயம் ஓம் என்றெல்லாம் பின் எதற்கு சொல்லுகின்றோம் என்றால் அப்பனே பின் ஓங்காரமாகவே நிச்சயம் ஒளி வடிவமாகவே எரிந்து கொண்டே இருக்கின்றது அனைத்து லோகத்திற்கும் மேலே. பிரபஞ்சத்தில் ஈரேழு 14 உலகத்திற்கு மேலே ஓம் என்ற வடிவத்தில் ஒளி சூரியனைப் போல் ஒளிந்து எரிந்து கொண்டே இருக்கின்றது. அப்பனே அதாவது எரிகின்ற பொழுதே ஒளியானது ஓம் என்ற சத்தத்துடனே எரியுமப்பா. ஓம் என்ற ஒலியுடன் ஒளிர்ந்து கொண்டே இருக்கின்றது. அதனால்தான் நிச்சயம் அப்பனே அவ் சக்தி உங்களிடமே இருக்க, நிச்சயம் காந்தகம் எப்படி ஒரு பொருளை ஈர்க்கின்றதோ அதேபோலத்தான் அப்பனே நிச்சயம் அவ் சக்தியும் ஈர்க்க திறமைகள் உங்களிடத்தில் கொடுத்திருக்கின்றான் அப்பா இறைவன். ஆனாலும் அப்பனே மனிதன் அதை நிச்சயம் உபயோகிப்பதே இல்லை என்பேன் அப்பனே. அப்பனே மந்திரங்கள் ஆவது எது? அப்பனே பின் எதற்காக சொல்கின்றோம் என்பது தெரியாமல் சொன்னாலும் என்ன பலன்? அன்புடன் அகத்திய மாமுனிவர் அருள் ஆசிகள் தொடரும். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.